ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் தொடங்க இருக்கு. சந்திரனின் வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த அற்புதமான ஆடி மாதத்துல விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிகளுக்கு நல்ல பலன்களும் சில ராசிகளுக்கு அபசுப பலன்களும் ஏற்படும். ஆனி மாதம் முடிந்து தற்பொழுது ஆடி மாதம் பிறக்க போகுது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமா பார்க்கப்படுதுங்க. ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுத்தல், அம்மனுக்கு கோயில்களில் திருவிழா எடுத்தல் போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஆடி மாசத்துல நடைபெறும். சூரியனின் நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. சந்திரனின் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே பார்த்தீங்கன்னா ஆடி மாதமாக கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மிதுன ராசியில குரு பகவான் இருக்காரு. கன்னியில செவ்வாய் பகவான் ஆடி பன்னிரெண்டாம் தேதி பெயர்ச்சியாக இருக்காரு. சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய பகவான் கடகராசியில இருந்து மாதம் முழுவதும் அமர்ந்து பலனை கொடுக்க போறாரு. கேது பகவான் சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் அமர்ந்து சனி பகவான் வக்கரம் அடைந்து மீனத்துல இருக்க போறாருங்க. இந்த வகையில இந்த ஆடி மாதத்துல விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து விரிவா இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவுல நாம பார்க்க போறோம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் தொழில் ஸ்தானத்துல கேதுவுடன் இணைந்திருப்பதனால இந்த மாதத்துல உங்களோட சிந்தனைகள், செயல்கள் கௌரவம், புகழ் பற்றிய எண்ணங்களா இருக்கும். செவ்வாய் கடந்த சில மாதங்களா நீச்சத்துல இருந்ததுனால மந்தமான காலகட்டமாக இருந்திருக்கும். இனி துணிச்சலோடு தைரியமாக அதிகாரத்தோடு வேலைகளை எடுத்து செய்வீர்கள். சுக்கிரன் என்னும் சுபகிரகம் உங்கள் ராசியை பார்ப்பதால சிந்தனைகள் அருமையாக இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதை வேண்டுமானாலும் எடுத்து செய்யலாம் அப்படின்ற ஒரு தைரியம் ஏற்படும். இரண்டாம் அதிபதியான குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதால உங்களுக்கு தன வரவு உண்டாகும். மறைந்துள்ள பணங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறும். காலகாலமாக இருக்கும் காப்பீட்டில் இருந்து பணம் வரும். நீண்ட நாட்களாக கொடுத்து வைத்திருந்த கடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். லாட்டரி மூலம் உங்களுக்கு பணம் வரும். நான்காம் வீட்டில் ராகு இருப்பதால பிரம்மாண்டமான சிந்தனை ஓட்டங்கள் உண்டாகும். ஆடம்பரமாக பெரிதாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும். பெரிய வீடுகள் கட்டும் எண்ணம், வாங்கும் எண்ணம் வரும். வீடு பற்றிய சிந்தனைகள் இல்லாதவர்கள் கூட இனி வீட்டை பற்றி சிந்திப்பீர்கள். உங்களுக்குள் மாற்றம் உண்டாகும் காலகட்டமாக இருக்கும். வேலை விஷயமாக வெளியில் செல்ல வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். இதுவரை முயற்சியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கிடப்பில் போடப்பட்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் செய்து மகிழ்வீர்கள். அரசாங்கம், வீடு சார்ந்த வேலைகள் எல்லாம் செய்து முடிப்பீர்கள். பெண்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சந்தித்து வந்த பாதிப்புகள் நீங்கும். நிர்வாகம், வேலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும் காலமாக இருக்கும்.
பிள்ளைகளால வருத்தத்தை சந்தித்து வந்த பெற்றோர்கள் அதிலிருந்து மீள்வீர்கள். பிள்ளைகள் தொடர்பான பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சொத்து பிரச்சனைகள், பாதிப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் காலகட்டமாக இது இருக்குங்க. ஆறாம் அதிபதி பத்தில் உள்ளதால வேலை வாய்ப்பு உண்டாகும். வேலை இல்லை என்று வருத்தப்படுபவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் வந்து சேரும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் வலுவாக உள்ளதால் ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல செவ்வாய் செல்வதால வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேறு இடங்களுக்கு மாற்றலாகி செல்வது போன்ற அனைத்து வித நல்ல விஷயங்களும் நடக்கும். ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் குரு எட்டில் அமர்வதால பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. ஆனால் கணவன் மனைவி இடையே அந்யூன்ய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குருவும் சுக்கிரனும் எதிர்ப்புத்தன்மை உள்ளவர்கள் என்பதால அந்யூன்யமாக இருப்பது நல்லது. தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில அழுத்தம் வலு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் வராது. ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் இணைந்துள்ளதால பத்தாம் இடத்தில் செவ்வாய் உள்ளதால தொழில் அருமையாய் இருக்கும். கோபம் ஆக்ரோஷத்தை குறைப்பது நல்லது. தொழிலில் வேலையில் கோபம் ஏற்படும் என்பதால நிதானமாக செயல்படுவது நல்லது அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.